ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நேற்று நைட்டு முத்துக்குமரனுக்கும் மஞ்சரிக்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷனில் நிறைய விஷயங்கள், முத்துக்குமரனுடைய இந்த கேமை பற்றின புரிதல் ஒவ்வொரு நாளும் ஜாஸ்தி ஆகிட்டே வருது அப்படின்றதுக்கான ஒரு ப்ரூஃப், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் இந்த எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பவித்ரா ஜனனி, ஜெஃப்ரி அவங்க ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருக்காங்க, தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். புள்ளி கேங் அவங்க ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. இங்கே வந்து மஞ்சரி அண்ட் நம்மளுடைய முத்துக்குமரன் அவங்க ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. வெளியே நடக்கக்கூடிய விஷயங்களை அனலைஸ் பண்ணுறதுக்கு, ஓகே வெளியே இவங்களுக்கு தான் சப்போர்ட் இருக்குது, வெளியே இவங்களுக்கு தான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயங்களை அனலைஸ் பண்ணுறதுக்கு சின்ன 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 ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதில் முதல் எபிசோட், முதல் சீசன், அந்த சீசனில் இதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. அதாவது வெளியே யாருக்கு சப்போர்ட் இருக்கோ அவங்களுக்கு கை தட்டிடுவாங்க. ஓகே, அதை வந்து மாற்றி கை தட்டுறதெல்லாம் எதுவுமே இல்லை. ரெண்டாவது சீசன் வரும்போது அது இல்லை. மூணாவது சீசன் வரும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த கைத்தட்டல்களை வந்து வாண்டடாக வந்து மாற்ற ஆரம்பித்தாங்க. ஓகே, அது 3, 4வது சீசன்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சாவது சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் கிரியேட் பண்ணாங்க. இந்த பேட்டர்னை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு வெளியே சப்போர்ட் இருக்கோ, வெளியே சப்போர்ட் இருக்கக்கூடிய ஆளை மென்டலாக அடிக்கிறது எப்போ அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு 10வது வாரம் அடிக்க ஆரம்பிப்பாங்க. மென்டலாக இந்த சென்ஸ், அவர் எந்திரிக்கும் போது மட்டும் கைதட்டல் வராது. ஓகே, அசீமுக்கு போனோட்ட என்ன நடந்துச்சோ அதே இது டிட்டோ இப்போ வந்து முத்துக்குமரன் நடக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸாக இருக்கக்கூடிய ஆள். இந்த மஞ்சரிக்கும் இவருக்குமான கான்வர்சேஷன்ல ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. இந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆளுக்கு என்ன சப்போர்ட் இருக்கு, வெளியே மக்கள் சப்போர்ட் இருக்கு அப்படின்றத நம்ம கைத்தட்டல்களை வச்சு வந்து கணிக்க முடியாது. கைத்தட்டல்கள் அப்படின்றது ஒரு கண்கட்டி வித்தை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்றாரு. இது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு புரிதல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சௌந்தர்யாவுக்கு இந்த வாரம் வந்து கைத்தட்டல் வருது, அவங்க எந்திரிச்சு நின்னா கைத்தட்டல் வருது, அவங்க திட்டு வாங்கும் போதும் கைத்தட்டல் வருது, நம்மளால புரிஞ்சிக்கவே முடியலையேன்னு மஞ்சரி புலம்பிக்கிட்டு இருக்கும்போது முத்து ஒரு விஷயம் சொல்றாரு. ஒவ்வொரு ஆளுக்கும் கைத்தட்டல் வர்றது அப்படின்றது அந்த வாரம் நீங்க பண்ணியிருக்கக்கூடிய சம்பவத்தை பொறுத்து. இப்போ தீபக் அண்ணன் கைத்தட்டல் வருதுன்னா இந்த வாரம் அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா தீபக் கைத்தட்டல் வருது, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே இந்த கிளாப்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக உள்ள இருக்கக்கூடிய ஆடியன்ஸோட மைண்ட் செட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற விஷயமா மாறிடுச்சு. ஓகே, அசீமுக்கு நடந்த அதே ஒரு விஷயம் தான் இங்கே நடக்குது அப்படின்னு நான் சொல்றதுக்கு ரீசன், சேவிங் ஆர்டர் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா. இனி நான் சொல்கிறேன், ஃபினாலே வரைக்குமே 13வது வாரம் வரைக்குமே முத்துக்குமரனை முதல்ல சேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் அப்படின்னு முதல் ஆளாக ஃபைனலுக்குள்ள நுழைவாங்கல்ல, அதில் முத்துக்குமரன் நுழையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த பேட்டர்ன் தான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு.
ஏன்னா இந்த அடுத்த 3 வாரம் 10லேருந்து 13வது வாரம், 10, 11, 12, 13, 4 வாரம், 10th week முடிஞ்சுன்னு வைங்களேன். அடுத்த 3 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை எவ்வளவு தூரம் கோவப்படுத்த முடியுமோ, முத்துக்குமரன் தான் ஆயிருச்சுன்னா மக்களை எவ்வளவு தூரம் வெறுப்பேற்ற முடியுமோ, முத்துக்குமரனை ஓரம் கட்டுறதுக்கு, முத்துக்குமரனை அடிக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் ட்ரை பண்ணுவாங்க. எதுக்குன்னா எல்லாரும் கொந்தளிக்கணுன்றக்காக. கொந்தளிச்சுட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் அப்படின்னு முதல்ல அமுச்சு விடும்போது இந்த கொந்தளிச்சவங்க எல்லாமே சந்தோஷமா மாறிடுவாங்க. இந்த பேட்டர்ன் வந்து வருஷம் வருஷம் ஃபாலோ பண்றாங்க, எவ்ரி இயர் ஃபாலோ பண்றாங்க. ஸோ அந்த முத்துக்குமரன் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த கைதட்டல்கள் இருக்குல்ல, அதை பற்றியான ஒரு புரிதல், அதை பற்றியான ஒரு கான்வர்சேஷன், அதை பற்றியான ஒரு விஷயமே மஞ்சரி கூட இருக்குது அப்படின்னால், இந்த சேவிங் ஆர்டர் பற்றியும் அடுத்து என்ன நடக்க போகுது, தனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றியும் அவர் வந்து ஒரு டார்கெட் வச்சிருப்பாரு அப்படின்னு எனக்கு தோணுது. ரொம்ப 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 பிரெய்னியான ஒரு ஆள். ஸோ வெளியிருந்து பார்க்கக்கூடிய ஆளுக்கு இவன் என்னடா பண்ணுறான், எதுக்குடா அப்படி சொம்படிக்கிறான் அப்படின்றது தோணும். மைனூட்டாக ஒவ்வொரு விஷயங்களையும் கவனிச்சா மட்டும்தான் நமக்கு அது புரியுது முத்துக்குமரனுடைய ஆட்டம் எப்படி இருக்குது அப்படின்றது. மேலாப்ப பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கான், அங்கே குறை சொல்கிறேன், அங்கே குறை சொல்கிறான், அப்படி இருக்குது. பட் ஒவ்வொன்றும் கேம். மஞ்சரி 1000 தான் தன்னுடைய ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவங்க ஒரு இண்டிவிஜுவல் கேம் ஆடுவாங்க அப்படின்றது முத்துக்குமரனுக்கு தெரியும். ஆனால் எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் தனக்கு ஸ்கோரிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கோ, தான் மக்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்பணும் அப்படின்ற, இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் பாருங்க, கைத்தட்டல்களை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு இவங்க கூட பேசுகிற கான்வர்சேஷனில் யாருக்கு புரிய வைக்கிறாரு? அவருடைய ரசிகர்களுக்கு அதான் இருக்கும். கவலைப்படாதீங்க, நான் அங்கே கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் உள்ள ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணுறாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுக்கு இந்த கேமுடைய புரிதல் நல்லா இருக்குது அப்படின்றது என் கருத்து. உங்கள் கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மஞ்சரி கொஞ்சம் சில விஷயங்கள்ல டீமோட்டிவேட்டிங்கான விஷயங்கள் சொல்கிறாங்க முத்துக்குமரனுக்கு. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் முத்துக்குமரனை கீழே இழுக்கிற மாதிரி இருக்குது. பட் அதில் விழுக மாட்டார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த டார்கெட் என்னவா இருக்கும் அப்படின்னா, எப்படியாவது முத்துக்குமரனை அந்த அந்த இதில் இருந்து ட்ராக்ல இருந்து லைட் அப்படி தட்டி விடணும் அப்படின்றது எல்லாருடைய டார்கெட்டாகவும் இருக்கும். ஏன்னா தெளிவாக முத்துக்குமரன் பதிவு பண்ணுறோம், எல்லாத்தையும் அடிச்சாச்சு, எல்லா கேங்கையும் காலி பண்ணியாச்சு, எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டாச்சு, இனி எல்லாரும் நம்மளை தான் அடிப்பாங்க, நம்மளை தான் டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. பட் அந்த கேங் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நேற்று கோவா கேங் திருப்பியும் புல்லிங் பண்ணியிருக்காங்க, திருப்பியும் கேவலமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஜெஃப்ரி. அது என்னன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். முத்துக்குமரனுடைய அந்த கேம் புரிதலை பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.